வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணியரை வெல்லத் தமிழில், வெல்லம் இனிக்கிற வெல்லத் தமிழில் சிந்திசைக்க, வெல்ல வெல்கின்ற வெல்லத் தமிழில் சிந்திசைக்க வெற்றி வருமே. சொல்லில் சுடர் விளங்க அள்ளி வழங்கிடு அருளை தெள்ளு தமிழ் வேலவனே வணங்கி கை தொழுதேன் காப்பாய். வணங்கி மகிழ்ந்தேன் வடிவே தமிழே மனமே கனிவே மறவேன் கணமுனை வண்ணம் கமழ வடிப்பேன் படைப்பினை மண்ணின் தமிழை மதித்து. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். வேலவனை சிந்திசைத்து பாட எம்மை, வேலவனை சிந்திசைத்து பாட எம்மை வேல்முருகனார் அவரும் அழைத்த அன்பை சாலமிகு நன்றியுடன் வணங்கி போற்றி சந்தமிகு செந்தமிழில் இசைப்போம். இங்கு தமிழ்ச்செம்மல் பாவலர் மணி ஆளுமை தலைமைக்கும் அருமை தஞ்சை தமிழ் மன்றத்திற்கும் பணிவான வணக்கம். ஆன்றோர் அவைக்கும், அவையை பார்க்கிறப்பவே எனக்கு பெருமையா இருக்குது. முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் சதவீதம் சொல்றாங்க இல்லையா, அதையெல்லாம் தாண்டி இங்க சாதிச்சு கொண்டிருக்கும் எங்கள் பெண்கள் அவர்களுக்கு முதல் வணக்கம். அவர்களை அருமையாக இங்கு அழைத்து வந்த ஆண்களுக்கும் வணக்கம். ஆன்றோர் அவைக்கும் அறுபடை கவிஞர்களுக்கும் அமைப்பாளருக்கும் அன்பின் வணக்கம். அறுபடை வீட்டில் முதல் வீடு திருப்பரங்குன்றம் முருகனுக்கு கும்மிச்சிந்து. தென்பரங்குன்றினில் வீற்றிருக்கும் எங்கள் தெய்வ முருகனை பாடிடவே, தென்பரங்குன்றினில் வீற்றிருக்கும் எங்கள் தெய்வ முருகனை பாடிடவே, இங்கு அன்புடன் கூடிய கை கொட்டி அவன் அருளை வேண்டிய கும்மியடி. இங்கு அன்புடன் கூடிய கை கொட்டி அவன் அருளை வேண்டிய கும்மியடி. ஆறு படையினில் மூத்த படை கோவில் அளவில் பெரிதாம் கண்டோமே. ஆறு படையினில் மூத்த படை கோவில் அளவில் பெரிதாம் கண்டோமே. பகை ஊறு துன்பங்கள் போக்கிடும் கந்தனை உருகி வேண்டிய கும்மியடி. பகை ஊறு துன்பங்கள் போக்கிடும் கந்தனை உருகி வேண்டிய கும்மியடி. தெய்வானை முருகன் மணக்கோலம் காண தேடி வந்தாலே வினை தீரும். தெய்வானை முருகன் மணக்கோலம் காண தேடி வந்தாலே வினை தீரும். சரவண பொய்கை வேலினால் உண்டான கோலம் போற்றி வணங்கிய கும்மியடி. சரவண பொய்கை வேலினால் உண்டான கோலம் போற்றி வணங்கிய கும்மியடி. திருப்பம் தரும் பரங்குன்றம் மீது வாழ்வில் தீராத வினைகள் தீர்த்திடுமே. ஆமாம், திருப்பம் தரும் பரங்குன்றம் மீது வாழ்வில் தீராத வினைகள் தீர்த்திடுமே. மனம் விருப்புடன் வேண்டிய வந்தாலே அருள் வெற்றி அளித்திடும் கும்மியடி. மனம் விருப்புடன் வேண்டிய வந்தாலே அருள் வெற்றி அளித்திடும் கும்மியடி. எங்குமே காணாத ஒரு அதிசயம். அடுத்தது ஆடு மயில் யானை சேவல் என நான்கும் அழகு வாகனங்கள் முருகனுக்கு. திருப்பரங்குன்றத்துல ஆடு மயில் யானை சேவல் என நான்கும் அழகு வாகனங்கள் முருகனுக்கு. வேலன் நாடி வருவோரை காத்திடுவான் என்றும் நன்மை பெருகிட கும்மியடி. கும்மி அடிக்கிறவங்க கூட அடிக்கலாம், யாருக்கு இஷ்டமோ வந்து இங்க கும்மி அடிக்கலாம். ஏன்னா எங்க கும்மி க கவியரங்கத்துல நிறைய பேர் வந்து கும்மி அடிப்பாங்க, அதனால சொல்றேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா வந்து கும்மி அடிக்கலாம், இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த நிகழ்ச்சி. வரீங்களா? ஆடு மயில் யானை சேவல் என நான்கும் அழகு வாகனங்கள் முருகனுக்கு. வேலன் நாடி வருவோரை காத்திடுவான் என்றும் நன்மை பெருகிட கும்மியடி. கந்தமலை என்ற பேருண்டு வாரி கந்தனுக்கு வேலி கந்தனின் வேலுக்கு பூசையுண்டு. எங்கேயுமே கிடையாது. கந்தமலை என்ற பேருண்டு வாரி கந்தனின் வேலுக்கு பூசையுண்டு. கூடி வந்தனை செய்து பாடிடவே வேலன் வரமளிக்க கும்மியடி. வேலன் வரமளிக்க கும்மியடி. கும்மியடி நல்லா அடிக்கலாமே. கும்மியடி கும்மியடி குமரனை வேண்டிய கும்மியடி. நம்மை பிடித்த தீயன போக்கிட நல்வளம் வேண்டிய கும்மியடி. நம்மை பிடித்த தீயன போக்கிட நல்வளம் வேண்டிய கும்மியடி. தென்பரங்குன்றினில் வீற்றிருக்கும் எங்கள் தெய்வ முருகனை பாடிடவே. தென்பரங்குன்றினில் வீற்றிருக்கும் எங்கள் தெய்வ முருகனை பாடிடவே. இங்கு அன்புடன் கூடிய கை கொட்டி அவன் அருளை வேண்டிய கும்மியடி. அன்புடன் கூடிய கை கொட்டி அவன் அருளை வேண்டிய கும்மியடி.
அவன் அருளை வேண்டிய கும்மியடி, அவன் அருளை வேண்டிய கும்மியடி. புவி போற்றும் தமிழில் புத்தெழில் சிந்திசைக்க, புவி போற்றும் தமிழில் புத்தெழில் சிந்திசைக்க கவிபாட அழைத்த தலைமை கவியரங்க தலைமை, செவிநுகர்ந்த அவையோர், செவிநுகர்ந்த அருமை அவையோர், செம்மை கவிஞர்கள், அமைப்பாளர் பாவலர் தங்கவேலு ஐயா அவர் அனைவருக்கும் நவில்கின்றேன் மனமுவந்த நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
அருமை அருமை. கும்மியில் பாடலை பாடி விட்டீர் இங்கு கும்மாளம் பாடி விட்டீர் இங்கு கும்மாளம் போடவும் செய்து விட்டீர். உம்மென அமர்ந்த நண்பர்களும் இங்கு உற்சாகம் பெற்றிட பாடிவிட்டீர். இன்னிசை கொண்டு நீ பாடிவிட்டீர், தமிழ் எட்டு திக்கும் செல்ல செய்து விட்டீர். தென்னவன் கந்தனை பாடிவிட்டீர், அவன் சிந்தை மகிழவும் செய்து விட்டீர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.